அனைவருக்கும் வணக்கம். கேட்டை நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்களா இருப்பாங்க, எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, இவருடைய தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி ட்ராக்ல அமையுது, இவருடைய குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமையுது, மேலும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல இவர்கள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 27 நட்சத்திர வரிசைகள்ல 18வது நட்சத்திரமா கேட்டை நட்சத்திரம் வரும். நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது சிறப்பு மிக்க நட்சத்திரம்னா அது கேட்டை நட்சத்திரம். புதன் பகவான சாஸ்திரங்கள்ல புத்திகாரகன், நுணுக்கமான அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே புதனுடைய ஆதிக்கத்துல வரும். ஆகவே அந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்கள் மிகவும் தனித்தன்மை வாய்ந்தவர்களா இருப்பாங்க நிச்சயமா. அது மட்டும் இல்லாம புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்ததுனால இவருடைய பிறப்பு திசை என்னன்னு பார்த்தோம்னா புதன் மகா திசையா இருக்கும். இவருடைய ஆரம்ப காலம் இவர் பிறந்தப்போ புதன் மகா திசை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருந்திருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். விருச்சிக ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான். ஆகவே செவ்வாய் பிளஸ் புதன் இந்த காம்போல இந்த கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க. பொதுவாகவே இந்த கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் மனோதைரியம் மிக்கவர்களா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயுடைய அம்சத்திலையும் வராங்க, புதனுடைய அம்சத்திலையும் வர்றதுனால புத்தி சாதுரியமும் சிறப்பா இருக்கும், தைரியமான மனநிலையும் அதிகமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா மற்றவர்களுக்கு உதவி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல முன்னாடி வந்து நிற்கக்கூடியவர்களா இருப்பாங்க. யாராச்சும் உதவின்னு கேட்டுட்டா உடனே செய்து கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே உதவி அப்படிங்கிற விஷயத்துல பெருந்தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க. பெருந்தன்மையோட எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. அப்படி ஒரு மனநிலை இவர்கள்ட்ட சிறப்பான நிலையில இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இயல்பாவே இவர்கள்ட்ட நிறைய நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே சமயத்துல அதிகமான முன்கோபம் இவர்கள்ட்ட இருந்து வெளிப்படும். அதிகமான முன்கோபிகளா இருப்பாங்க. பொதுவா செவ்வாய் பகவானுடைய அம்சத்துல வந்தாலே முன்கோபம் அதிகமா வரும். அது வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கும் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. ஆகவே இவர்களுக்கு முன்கோபம் அதிகமா வரும். படபடன்னு ஏதாச்சும் வார்த்தைகளை கொட்டிடுவாங்க. பிறகு அதற்காக வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா கேட்டை நட்சத்திரத்தை பத்தி ஒரு பழமொழி சாஸ்திரங்கள் இருக்கு. அதாவது கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆள்கிறார்களோ இல்லையோ, ஆனால் கோட்டையில் ஆட்சி செய்யக்கூடியவர்களுடைய நட்பை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். எப்போதுமே முகமலர்ச்சியோட காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மனத்தெளிவு அதிகமாக கொண்டவர்களா இருப்பாங்க. எதையும் நினைச்சு பெருசா குழப்பிக்க மாட்டாங்க. குழப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாலும் உடனடியாக தெளியக்கூடியவர்களா இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நல்ல நுண்ணறிவை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதிகமான பேச்சு திறனை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுடைய பேச்சு திறனும் நுண்ணறிவும் இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை தேடி கொடுக்கும், பெரிய புகழை தேடி கொடுக்கும். பேசிய பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்லா சிரித்த முகத்தோட பேசுவாங்க. மேலும் பேச்சு திறனால அனைவரையும் வியக்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவர்கள்ட்ட இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, மற்றவருடைய மனநிலையை அறிந்து பேசக்கூடிய திறமைசாலிகளா இருப்பாங்க. எதிரில் இருக்கக்கூடியவர்கள் எந்த மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல இடம்பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடியவர்கள். அடுத்தது பார்த்தோம்னாக்கா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனாலையும் புதன் பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனாலையும் கட்டுமஸ்தான உடல் அமைப்பை கொண்டிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்து மேல அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. நல்லா ஆரோக்கியமான உணவுகள் அதிகமாக சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல தான தர்மம் செய்யறதுல அதிகமான ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. நிறைய பேருக்கு பொருட்கள் ஏதாச்சும் கொடுத்துட்டு இருக்கிறது, உணவு கொடுக்கிறது, நிறைய உதவிகளை பிறருக்கு செய்யறது, இதுல எல்லாம் அதீதமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக உடனே செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல அந்த விஷயத்தை உடனடியாக செய்து முடித்து விடுவார்கள். அடுத்தது பார்த்தோம்னா இவருடைய நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும். நிறைய நண்பர்களை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நண்பர்களால நிறைய உதவிகளும் அதே சமயத்துல இவர்களும் அவர்களுடைய நண்பர்களுக்கு நிறைய உதவிகளையும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. யாரையுமே எதிர்பார்த்து நிக்க மாட்டாங்க. அதே சமயத்துல யாருடைய துணையையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. யாரையும் எதிர்பார்க்காம யாருடைய துணையுமே இல்லாம வாழ்க்கையில பெரிய அளவிலான வெற்றியை சாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய சொந்த முயற்சியால தான் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஆரம்பத்துல வெகுளியாக இருந்தாலுமே பின்னர் விவேகியாக மாறக்கூடிய குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. சண்டை சச்சரவுகளை பெரும்பாலும் இவர்கள் விரும்ப மாட்டார்கள். எந்த விஷயத்தையும் எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் அதுல எச்சரிக்கை உணர்வோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதுல சிறப்பான வெற்றி கொடியை நாட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. தூய்மையான குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. நாசுக்கான பழக்க வழக்கங்களையும் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால மனதுல உள்ளதை யாரிடமும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அதே போல இவருடைய மனதுல இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாதவர்களா இருப்பாங்க. எந்த செயல்ல இறங்கினாலும் சரி அதுல ஒரு முழு அர்ப்பணிப்போடு செயல்பட்டு அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் செல்வம் சேமிக்கிறதுல அதிகமான முனைப்பு காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே சில சமயங்கள்ல போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிறதுக்கு தகுந்தாற் போல தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து திருப்தி அடையக்கூடிய அந்த ஒரு எண்ணமும் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். மற்றவர்கள் செய்த உதவியை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டார்கள். இனிய சுபாவமும் அழகிய தோற்றமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்ததாக இவருடைய சிறப்பு வாய்ந்த குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, குரு இல்லாமலே வில்வித்தையை கற்றுக்கொண்ட ஏகலைவன் போல யாருடைய உதவியுமே இல்லாம சொந்த முயற்சியால முன்னேறக்கூடிய அந்த ஒரு குணம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். தேவேந்திரன் ஆதரித்ததும் இந்த கேட்டை நட்சத்திரத்துல தான். மேலும் நுண்ணறிவையும் கல்வி அறிவையும் சிறந்த பேச்சு திறனையும் திறன்பட பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா உறவினர்களால வஞ்சிக்கப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய சிறப்பம்சம் என்னன்னாக்கா எதிர்காலத்தை உணர்ந்து செயலாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. குடும்பத்தினரிடம் பாசம் காட்டினாலும் கண்டிப்போடு நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. தெய்வ பக்தி நிறைந்தவர்களா இருப்பாங்க. தெய்வத்தின் மேல அதிகமான அக்கறை வாழ்க்கையுடைய மத்தியம பகுதிக்கு மேல வரும். அடுத்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நட்சத்திராதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால கல்வியில சிறப்படையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நிறைய புத்தகங்களை படித்து அறிவை வளர்த்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. நிறைய விஷயங்களை தேடி தேடி கற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க.
மேலும் தாங்கள் பெற்ற கல்வியை வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவும் வகையில பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு சாமர்த்தியம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். அடுத்ததாக தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கதாசிரியர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது இந்த பத்திரிகை நிருபர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் மனோதத்துவ நிபுணர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நடிகர்கள் நடிகைகளாகவும் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களுக்கு உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா கட்டிட கான்ட்ராக்ட் சம்பந்தமான விஷயங்கள், அழகு கலை நிபுணர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் இந்த புகைப்படம் எடுக்கக்கூடிய துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள், LIC சார்ந்த விஷயங்கள், மேலும் அரசு வங்கி, தனியார் நிறுவனங்கள், இது போன்ற பணிகள், அதாவது மூளை சார்ந்த விஷயங்கள், சிந்தனையால செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் இவர்களுக்கு பொருந்தும். தனக்கென ஒரு புதிய ராஜாங்கத்தையே அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இவர்களுக்கு உண்டு. எந்த துறையில இருந்தாலுமே அங்க போய் இவங்களுக்குன்னு ஒரு தனி பட்டாளத்தையே உருவாக்கிடுவாங்க. அப்படி ஒரு சிறந்த வல்லமை படைத்தவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நேரத்தை வீணடிக்க விரும்ப மாட்டார்கள். ஆகவே பெரும்பாலும் பார்த்தோம்னா அரசாங்க பணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கப்பல், நீர் போக்குவரத்து சம்பந்தமான விஷயங்கள், வன பாதுகாப்பு அதிகாரிகள், ராணுவம் சார்ந்த விஷயங்கள், பேரிடர் நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள், தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்கள், ஏன்னா பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு சிறப்பான பிரதிபலிப்பு இருக்கும், சிறப்பான வளர்ச்சி இருக்கும். அப்படிங்கிறதுனால தொலைத்தொடர்பு சம்பந்தமான விஷயங்களும் இவர்களுக்கு வரும். அடுத்து பார்த்தோம்னா இந்த ஸ்பேஸ் சிஸ்டம் சம்பந்தமான விஷயங்கள், இது சார்ந்த துறைகள்ல பணிபுரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதுவரைக்கும் சொன்ன பணிகள்ல இவர்கள் பெரும்பாலும் சார்ந்திருப்பார்கள். அப்படி இல்லைனாக்கா அந்த துறைகளை இவங்க சூஸ் பண்ணாங்கனாக்கா நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை நிலையை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், மேலும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரையில இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நல்ல குடும்பத்துல பிறந்து வளரக்கூடிய யோகம் உடையவர்களா இருப்பாங்க. ஒரு சிறப்பான குடும்பத்துல பிறந்து மகிழ்ச்சியாக வளரக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு உண்டு. முன்கோபிகளாக இருந்தாலுமே கூட மலர்ந்த முகமும் இனிமையான புன்னகையும் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். மேலும் இந்த மனைவி பிள்ளைகளிடையே அதிகமான பாசம் கொண்டவர்களாகவும் அக்கறை வைத்திருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் இருப்பதை வைத்து திருப்தி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால நிறைய நற்குணங்கள் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துல குடும்ப உறுப்பினர்களை அனைவரையும் அனுசரித்து செயல்படக்கூடிய ஒரு பக்குவமும் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பிறப்பிலேயே நல்ல ஆரோக்கியத்தை பெற்றவர்களா தான் இருப்பாங்க. இருந்தாலுமே கூட இந்த தோல் சம்பந்தமான விஷயங்கள், மேலும் இந்த தோல் விலா எலும்புகள் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா புதன் பகவான் நம்முடைய நட்சத்திராதிபதி அப்படிங்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதுவரைக்கும் கேட்டை நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்து இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான சிறப்பு பலன்களை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது கேட்டை நட்சத்திரத்துல மொத்தம் 4 பாதங்கள் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாதத்திலையும் பிறந்தவர்கள் ஒரு சில வேறுபாடுகளை உடையவர்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தோம்னா என்ன நட்சத்திரம்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனா எந்த பாதம் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரிகிறது கிடையாது. ஆகவே உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து நீங்க எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அந்த புரிதலோட இந்த பாத வாரியான பலன்களை பார்க்கும்போது ஒரு சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். முதலாவதா கேட்டை நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவர்களுடைய சிறப்பம்சங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசிதிபதி செவ்வாய் பகவான், நவாம்சாதிபதி குரு பகவான். ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா புதன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் குரு இந்த காம்போல வருவாங்க. ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பதோட மட்டும் இல்லாம மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமுடையவர்களா இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. சில நேரங்கள்ல விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. உழைப்பதற்கு சளைக்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் சரி அதை எளிமையா செய்து முடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் மற்றவர்களுக்காக பாடுபடக்கூடிய குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. உணவு விஷயத்துல அவ்வளவாக கவனம் செலுத்த மாட்டார்கள். இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது மற்றவர்களுடைய அன்பையும் மதிப்பையும் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அடிக்கடி கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடியவர்களா இருப்பாங்க. நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா முன் நின்று அதை தீர்த்து வைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். மேலும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் மற்றவர்கள் மதிக்கும்படியான ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் பெரிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. மேலும் அதுல வெற்றியும் அடைந்து வாழ்க்கையுடைய பிற்பகுதியில சிறப்பான வெற்றியோட மற்றவர்கள் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய இடத்துல இவர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள். அடுத்தாக கேட்டை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசிதிபதி செவ்வாய் பகவான், நவாம்சாதிபதி சனி பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வராங்கன்னா புதன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் சனி இந்த காம்போல வருவாங்க. பொதுவாகவே சனி பகவானை நவாம்சாதிபதியாக கொண்டிருக்கிறதுனால இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறந்த பேச்சாற்றல் மிக்கவர்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. மேலும் பேச்சாலேயே நிறைய விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. குடும்ப பொறுப்பை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. சாஸ்திரங்களை தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சாஸ்திரங்களை ஏதோ குறைந்தபட்ச நாலேஜாச்சும் நிச்சயமாக இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுல ஒரு பெரிய மனப்பான்மை படைத்தவர்களா இருப்பாங்க. மேலும் ஏழை எளியவர்களுக்கு இவர்களால என்ன முடியுமோ அதை நிச்சயமாக செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் மற்றவர்கள் ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்றதுல சிறிது சிந்தனை கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவருடைய பொருளுக்கு எப்போதும் இவர்கள் ஆசைப்பட மாட்டார்கள். இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னாக்கா முன்கோபம் அதிகமா வரும். இந்த முன்கோபத்தால அடிக்கடி மற்றவருடைய மனதை புண்படுத்தி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் மற்றவர்களை புண்படுத்தி விட்டு அதற்காக பிறகு வருத்தம் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இதை மட்டும் இவங்க கொஞ்சம் மாத்தி அமைச்சிட்டாங்கனாக்கா சிறப்பான பலன்களை நிச்சயமா அடைய முடியும். எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், விளையாட்டுல அதிகமான ஆர்வம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே போல படிப்புல பெரிய அளவுல ஆர்வம் இருக்காது. விளையாட்டு துறையில பெரிய அளவிலான சாதனையை படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சற்று அறிவு குறைவாக இருந்தாலுமே சிறந்த சிந்தனையாளர் போன்று சிந்திக்கக்கூடியவர்களாகவும் முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. எந்த வேலையும் பொறுமையாகவும் திருத்தமாகவும் செய்ய நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க.
எப்போதும் நண்பர்களுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். தந்தையுடைய பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக செயல்பட்டு தந்தைக்கும் குடும்பத்திற்கும் பெருமையை தேடி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பம்சமாக இருக்கிறது. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான், மேலும் நவாம்சாதிபதி சனி பகவான். இவங்க எந்த காம்போல வராங்கனாக்கா புதன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் சனி, இந்த காம்போல இந்த மூன்றாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க. ஆனா அந்த இரண்டாம் பாதத்தை காட்டிலும் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க. என்னதான் நவாம்சாதிபதி சனி பகவானாக இருவருக்கும் வந்தாலுமே சற்று இந்த மூன்றாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் மாறுபட்டவர்களா இருப்பாங்க. அதாவது இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் எந்த ஒரு செயலையும் செயல்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் சாந்தமாக இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சண்டை சச்சரவுகளை கண்டால் விலகி கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலுமே கல்வியில கெட்டிக்காரராக இருப்பாங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பான வளர்ச்சியை இவர்கள் நிச்சயமாக அடைவார்கள். செய்ய நினைத்த காரியத்தை எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதியான ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். மேலும் அந்த செய்ய வேண்டிய விஷயத்தை செய்து முடித்து சாதித்து காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மற்றவர்களுடைய வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த பின்னால் நின்று முதுகில் குத்தக்கூடியவர்களை கண்டால் இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அவர்கள்லாம் ஒதுக்கி வைக்க விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆடு மாடு போன்றவற்றில் பிரியமுடையவர்களா இருப்பாங்க. மேலும் அதை வளர்க்கிறதுல ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை பற்றி புறம் பேச மாட்டார்கள். அது இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். உள்ளத்தில் உள்ளதை ஒளிவு மறைவின்றி நேராக பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. சமைத்த உணவுகளை விட இயற்கையான உணவுகளே அதிகமாக விரும்பி உண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய உடல் ஆரோக்கியத்து மேல அதிகமான அக்கறை இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சின்னதா உடல் ஆரோக்கிய பிரச்சனையாலும் அதை நினைச்சு ரொம்ப அப்படி அலட்டிக்கிட்டு உடனே அது சார்ந்த விஷயங்களை செய்து உடல் ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த கேட்டை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்களா இருக்கு. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசிதிபதி செவ்வாய் பகவான், நவாம்சாதிபதி குரு பகவான். ஆகவே இந்த கேட்டை நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா புதன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் குரு இந்த காம்போல வருவாங்க. ஆனா இந்த ஒன்றாம் பாதத்தை காட்டிலும் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க. ஏன்னாதான் நவாம்சாதிபதி குரு பகவானாக வந்தாலுமே இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று வேறுபட்டவர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் அன்பும் கனிவும் மிக்கவர்களா இருப்பாங்க. எல்லார் மேலேயும் அன்பையும் இரக்கத்தையும் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடியவர்கள். இது இவர்களுடைய ஒரு அழகான ஒரு பண்பு. யாருக்காச்சும் ஏதாவது வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை எப்பேற்பட்டாவது அதை காப்பாத்திடுவாங்க. மேலும் ஒழுக்கத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடியவர்கள், ஒழுங்குமுறையான வாழ்க்கையை வாழ வேண்டும் நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வெட்டு ஒன்று துண்டு இரண்டு அப்படின்னு பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. கராரா எப்போதுமே நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன மைனஸான விஷயம் என்னன்னாக்கா, மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆடம்பரமா செலவுகளை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் வெளியிடங்கள்ல இவருடைய குடும்பத்தை பற்றி பெருமிதமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. பெற்றவர்களிடம் மிகுந்த அன்பும் பாசமும் மரியாதையும் கொண்டவர்களா இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் வெளிப்படையாக பேசி நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் தனிமையில இருக்கக்கூடியதையே விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா ஆன்மீக அறிஞர்கள் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஆன்மீக அறிஞர்களுடைய தொடர்பு இவருடைய மனதை பண்படுத்தக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிக அளவுல இருக்கும். மேலும் அவர்களால சிறந்த நன்மைகளும் ஏற்படும். வீடு, வாகனம் இது போன்ற விஷயங்கள்ல வாழ்க்கையுடைய மத்தியம பகுதிக்கு பிறகு நல்ல ஒரு வசதியும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இவர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. இதெல்லாம் அந்த கேட்டை நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தக்கூடிய ஒரு சிறப்பம்சமாக இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த பாத வாரியான சிறப்பு பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்ததாக இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர நமக்கு மன அமைதி, மன நிம்மதி, பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடுதலை இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ லட்சுமி வாராக பெருமாள், மேலும் ஸ்ரீ முருகப்பெருமான், இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வர மன அமைதி பெருகும், மன குழப்பங்கள் அனைத்தும் விலகும். மேலும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து ஒரு ரிலீஃப்மெண்ட் நிச்சயமா கிடைக்கும். பொதுவா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்திலேயோ, ஏதோ ஒரு குழப்பத்திலேயோ, ஏதோ ஒரு புரிதல் இல்லாத ஒரு மனநிலையிலேயோ, கலங்கிய மனநிலையோட இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு. அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து நம்முடைய சிந்தனையை கவனம் செலுத்தி வேற ஒரு விஷயத்து மேல நம்ம கவனம் செலுத்த வைக்கிறோம். அப்படி கவனத்தை திசை திருப்பும் போது ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். மேலும் நம்ம வாழ்க்கையில அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவும் கிடைக்கும். நம்முடைய சிந்தனையை திசை திருப்பாம இருந்தோம்னாக்கா ஆல்ரெடி நடந்த விஷயத்தையே நினைச்சு நினைச்சு நொந்து நொந்து டயத்தை தான் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். இதனால நமக்கு எந்த யூஸுமே இருக்காது. இந்த பிரச்சனைக்குள்ளேயே மூழ்கி போய் தேவையில்லாத விரக்தி தன்மை அப்படிங்கிறது தான் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆகவே இந்த சிந்தனையை திசை திருப்புறது தான் அந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. நம்முடைய சிந்தனையை பிரச்சனையிலிருந்து திசை திருப்பி தெய்வத்து மேல நம்ம செலுத்தும் பொழுது நம்முடைய மனம் அப்படிங்கிறது அமைதி பெறுகிறது. நம்முடைய மனம் அமைதி அடைந்தால் நமக்கு புது புது சிந்தனைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலும் அந்த சிந்தனையில ஏதோ ஒன்று நம்முடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதுலாம் நம்முடைய மன அமைதியை அதிகப்படுத்திக் கொள்றதுக்கு தான். ஏன்னா அந்த மன அமைதி தான் அனைத்துக்குமான ஒரு ஆணிவேரா இருக்கு. நம்ம நல்ல ஒரு நலமான வாழ்க்கையை வாழணும்னாலும் நமக்கு மன அமைதி வேண்டும், வாழ்க்கையில உயர வேண்டும் என்றாலும் மன அமைதி வேண்டும். மேலும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவர்களுடைய உறவு நிலையை சரியா பராமரிக்கணும்னாலும் நமக்கு மன அமைதி வேண்டும். ஆகவே அனைத்திற்குமே ஆதி மூலமா இருக்கிறது நம்முடைய மன அமைதி தான். இந்த மன அமைதியை அதிகப்படுத்திக் கொள்றதுக்கும் தக்க வைத்துக் கொள்றதுக்கும் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அதுல ஒரு வழி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. தெய்வ வழிபாடு மேலேயும் கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லாதவர்கள் சயின்டிபிக்கா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, நிறைய புத்தகங்களை படிங்க, உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஏதோ ஒரு விதமான ஆக்டிவிட்டியில ஈடுபடுங்க. அதன் மூலமா நம்ம ஒரு மன தெளிவை பெற்று நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நம்முடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான ஒரு சொல்யூஷனை கொண்டு வர முடியும். மேலும் மன அமைதியை அதிகப்படுத்துறதுல தெய்வ வழிபாடும் ஒரு சிறந்த வழியா இருக்கு. இந்த தெய்வ வழிபாட்டு மேல முழு நம்பிக்கை உள்ளவர்கள் நிச்சயமாக முழு மூச்சோட முழு நம்பிக்கையோட ஸ்ரீ லட்சுமி வாராக பெருமான் மற்றும் ஸ்ரீ முருக பெருமான் இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வர நமக்கு ஒரு சிறப்பான ஒரு தெளிவான ஒரு மனநிலை நிச்சயமாக கிடைக்கும். ஓவரால் அந்த பதிவுல கேட்டை நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். மேலும் பாத வாரியான சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். அடுத்தது எந்த தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வேற என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது சார்ந்து நாங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றோம். அதே போல நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல ரொம்ப கிளியரா உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷனை அதுல ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுடைய வாழ்க்கை பற்றிய அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள் ரொம்ப டீடைலா ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற அந்த ஒரு காம்போல ரொம்ப டீடைலா கோச்சார பலன்களையும் நாங்க பிரசன்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ குறைந்தபட்ச புரிதலாச்சும் அந்த வீடியோக்கள் மூலமா நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.